ஹாய், இப்போ நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி பார்ப்போமா? ஒரு விவசாயி அவர் பண்ணையில கடுமையா உழைச்சிட்டு இருந்தாரு. சாயந்தர நேரத்துல ஒரு மரத்துக்கடியில வந்து உட்கார்றாரு. அவருக்கு ரொம்ப ஸ்வெட்டிங்கா இருந்துச்சு. அதனால இப்ப நல்லா காத்தடிச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சாரு. அதே மாதிரி நல்லா காத்து வீசுச்சு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப பசியாவும் இருந்தது. அறுசுவை உணவு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சாரு. அதே மாதிரி அவர் முன்னாடி அறுசுவை உணவு தோன்றுச்சு. சாப்பிட்டு முடிச்சோனையும் ரொம்ப அதிகமா தூக்கம் வந்துச்சு. அப்போ ஒரு பஞ்சு மெத்தை இருந்தா நல்லா இருக்குமே, அதுல படுத்து தூங்கலாமே அப்படின்னு நினைச்சாரு. அதே மாதிரி அவர் நினைச்சு முடிச்சதுமே அவர் கண்ணு முன்னாடி ஒரு பஞ்சு மெத்தை தோன்றுச்சு. அவரு அதுல நல்லா ஜாலியா படுத்து தூங்கிட்டாரு. தூங்கிட்டு இருக்கும்போது தூக்கத்துக்கு நடுவுல, ஐயோ இருட்டாயிருச்சே, இப்ப புலி வந்து நம்மளை கடிச்சா என்ன பண்றது அப்படின்னு நினைக்கிறாரு. அவர் நினைச்ச மாதிரியே புலி வந்து அவரை கடிச்சிருச்சு. அவர் என்னெல்லாம் நினைச்சாரோ அதுதான் அவருக்கு நடந்தது. இப்படிதான் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கும் நடக்கும். ஆனா நம்ம பாசிட்டிவா நினைக்கிறத விட்டுட்டு நெகட்டிவாவே எல்லாம் நினைக்கிறோம். அதனாலதான் நம்ம வாழ்க்கையில அப்படி நடக்குது. ஸோ நம்ம பாசிட்டிவா நினைச்சு நம்ம லைஃபை நல்லபடியா மாத்திக்கலாம். பாய், thanks for வாட்சிங்.